பரிசு மாடு போட்டு புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா சார் வந்து மாடு. Super super super. Pudukkottai ஆனந்தா செயலாளர் முப்பால் வந்த மாடு. ஆறுமா ஆறுமா சூப்பர் சூப்பர். முத்துராஜ் ஆறுமை ஆறுமை ஆறுமா மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அந்த மண்டா வாங்கிட்டா
காட்டுப்பட்டி ஊர் ஆறு மணி சூப்பர் சூப்பர் ஆறா மாடு வெற்றி பெற்றது.
சார்பா வெள்ளி காசுப்பா. மனவன் ரவிச்சந்திரன் ஏற்கனவே வெள்ளி காசு வாங்கிட்டோம். நமது
ஏன்
வெள்ளை
சூப்பர் சூப்பர். நோய் கடிங்க நோய் கடிங்க. ஆறுமை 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 சூப்பர் சூப்பர் ஆறுமை மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளை ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்டிலியா தம்பி தேவை வெளியே வெளியே கொண்டு போப்பா, எல்லாம் கொண்டு போ தம்பி. தேவை வெளியே
மாடு
மாடு
மாடு மாடு ஆறுமா ஆறுமா சூப்பர்
மாடு கயிறு அவுத்து விடுங்க, கயிறு வெட்டி விடுங்க.
சூப்பர். டை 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 நொறுக்குடா காட்டுப்பட்டியே ஆடுறப்பா காட்டுப்பட்டியே ஆடுறது.
மாடு
எச்சரிக்கை ஓசியிலே ஓட்டா. அதே தாமா டை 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 நொறுக்குடா விட்டா தம்பி. ஆறு புள்ளி ஒண்ணு விட்டாதீங்க தம்பி, விட்டுறக்கூடாது, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அப்புறம் கோசம் ரெண்டு ரெண்டு ஆறுடா ஆறுடா. Super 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 super. மாடு புலி மாடு பாப்பா ரொம்ப போராட்டம்.
கூட்டு மாறிட்டேன்பா. கூட்டை போடாதே இல்லவா கட்டு வைங்க.
காட்டுப்பட்டி பிடிஎம் பைனான்ஸ் மங்கப்பன் அவர்கள் வந்த மாதிரி ஆவணப்பேட்டை சரவணன் மதுரை மாவட்டம் பாலமேடு பாலமேடு ராமர்
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக
தலைவர் தமிழர் ஜல்லிக்கட்டு தலைவர் மாநில அவர்
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிளியா
இறங்கிருச்சு. காட்டுப்பட்டி அம்பலம் அவர்கள் சார்பாக வந்த மாடு. ஆத்தாரத்தை வந்து பத்தாயிரத்தோடு நிற்கிற மாடு
வெளியே எடுப்பாங்க.
மாடு ஈசான் மாடு அண்டா ஆயிரம் ஆயிரம் சூப்பர் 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 மாடு
அடங்காத அண்ணனையா
கையில வெட்டி
ஒரு வயர் கட்டு பிடிச்சிக்க. ஆறு மணி ஆறு மணி மாடு வெட்டி விட்டது. கமிஷன் சேர்வு அழைக்க மாட்டேன். ஆயிரம் ஆயிரம் சூப்பர் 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 சூப்பர். அதை பிடிக்க பிடிக்க ஒரு குரூப்பு அதை பார்த்து பொது விவசாய மாட்டேன் நினைவு மாடு. ஆறு மணி ஆறு மணி சூப்பர் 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 சூப்பர். சண்டை முறையினா அதிகாரி வெளியே வச்சிருப்பாங்க.
ஒரு
சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
தம்பி
ஏய் தம்பி, சண்டை போட்டுக்காதப்பா காலையிலேயே.
சசிகுமார் ஊராட்சி செயலாளர் பெருங்கொண்டார் மாடு கட்டக்குறிச்சி நாச்சியாரு ஆறு மணி ஆறு மணி ஆறு மணி. சிவராமன் மாடு. மாட்டின் பேர் வேலு. மாடு
எல்லாரும் இறங்கிப்பா.
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா. ரோஸ்ரா
குக்கரியா முப்பது ஆண்டு
எஸ்விஎஸ் மோட்டார் புதுக்கோட்டை. அழகா அழகா விட்றாதீங்க விட்றாதீங்க.
சூப்பர். மேல ஓட்டு.
சூப்பர். நாலாயிரம் புள்ளி மாடுதான். வாடிவாசல் ஜல்லிக்கட்டு நாயகன் அவர்கள் மாடு. மாடு வெட்டி விட்டது. குமார் மாடு. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்.
எம்எல்ஏ மனு அண்டா.
பத்தாயிரம் ஒரு சொந்த மாடு. மாடு வெட்டி விட்டது. கண்ணன் அவர்கள் சொந்த மாடியா.
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.